இந்தியாவில் நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு ரியலான அண்டர் கிரவுண்ட் ஜெயிலை நீங்கள் பார்க்கணுன்னா திப்பு சுல்தானோட கோட்டைக்கு தான் வரணும். இந்தியாவில் இப்பவும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு அண்டர் கிரவுண்ட் ஜெயில். ஹலோ மக்களை, welcome back to our channel. நான் உங்கள் மணி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Mani's Tasty Kitchen. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா ஒரு கோட்டைக்குள்ளே தான் இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம்.
ಇದೇ ಆಗ್ತದಲ್ಲ.
17th செஞ்சுரியில் ஆங்கிலேயர் 3 தடவை போரிட்டு தோத்து போய் 4வது தடவை துரோகிகள் மூலியமா ரகசிய வழியை கண்டுபிடிச்சி இந்த கோட்டைக்குள்ள ஆங்கிலேயர் நுழையிறாங்க. அவ்வளவு பாதுகாப்பான கோட்டை. அது மட்டும் அல்லாம ஏசியாவிலே ரொம்ப பாதுகாப்பான கோட்டை என்று ஆங்கிலேயர் மூலியமா அங்கீகரிக்கப்பட்ட கோட்டை. இந்த கோட்டை யாரோடதுன்னு பாத்தீங்கன்னா மைசூரின புலி என்று அழைக்கப்படும் திப்பு சுல்தானுடைய கோட்டை. இந்த கோட்டை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மைசூர்ல இருந்து 17 கிலோமீட்டர்ஸ் அவையில இருக்கிற ஸ்ரீரங்கப்பட்டினத்துல தான் இருக்கு. இப்போ நம்ம இந்த கோட்டைக்குள்ள போய் ரொம்ப சுவாரஸ்யமான இடத்தெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். இப்போ நம்ம இந்த கோட்டைக்குள்ள பார்க்கக்கூடிய ரொம்ப பயங்கரமான இடம் இதுதான். பார்க்கறதுக்கு ரொம்பவே அமைதியா இருக்கக்கூடிய இந்த இடத்துக்கு இதுக்கு பின்னாடி ரொம்பவே பயங்கரமான பாதாள சிறை இருக்கு. நம்ம ரொம்பவே பழைய படத்துல எல்லாம் பார்த்திருப்போம், ராஜா காலத்து படத்துல எல்லாம் பார்த்திருப்போம். யாதங்கே இவனை கொண்டு போய் அந்த பாதாள சிறையில போட்டு அடைங்கன்னு சொல்லுவாங்க. சினிமால மட்டும் நம்ம அந்த பார்த்து கேள்விப்பட்ட அந்த பாதாள சிறையை இன்னைக்கு நம்ம நேர்லயே பார்க்க போறோம். இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்குது இதுதாங்க 200 ஆண்டு பழமையான உண்மையான பாதாள சிறை. உண்மையாலுமே இது பாதாளத்துல தாங்க இருக்கு. இப்ப நம்ம இறங்கி போய் தான் இந்த சிறையை பார்க்க போறோம். இந்த சிறையை எதுக்காக பாதாளத்துக்குள்ள கட்டியிருக்காங்கன்னா கைதிகளை இந்த சிறைக்குள்ள கட்டி போட்டுட்டு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமா ஓபன் பண்ணுவாங்க. 23ஆம் புலிகேசி படத்துல பார்த்திருப்போம் நம்ம, வடிவேலு அவரை பாதாள சிறைக்குள்ள கட்டி போட்டிருப்பாங்க. பாதாள சிறைக்குள்ள கட்டி போட்டு தண்ணியை ஓபன் பண்ணியிருப்பாங்க. அதே கான்செப்ட் தான் இந்த பாதாள சிறையிலையும். பட் ஆனா அந்த படத்துல நம்ம பார்த்தது ஒரு காமெடி சீன். இது காமெடி கிடையாதுங்க, ஒரு ரியலான பல கொடுமைகளை பார்த்த ஒரு பாதாள சிறை இது. பல துர்மரணங்களை பார்த்த ஒரு சிறை இது. இப்ப நம்ம பாதாள சிறைக்குள்ளேயே வந்துட்டோம். உள்ள வந்த உடனே இந்த இடம் எப்படி இருக்குன்னா, இந்த பாதாள சிறையோட உயரம் ரொம்பவே கம்மியா இருக்கு. அது மட்டும் இல்லாம பல வளைவுகளோட இந்த பாதாள சிறையை கட்டியிருக்காங்க. அப்படியே நம்ம இந்த பக்கம் திரும்பி இந்த செவுரை பார்த்தீங்கன்னா இந்த செவுரு ஃபுல்லாவே நீளமான கல்லை பதுக்கி வச்சிருக்காங்க. இது எந்த கல்லுன்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல தான் கைதிகளை சங்கிலி போட்டு கட்டி வச்சிருப்பாங்க. இங்க பதுக்கி வச்சிருக்க ஒவ்வொரு கல்லையும் ஒவ்வொரு ஹோல் இருக்கு. இந்த கல்லு மேல கைதிகளோட கையை வச்சு ரெண்டு பக்கமும் சங்கிலி போட்டு டைட்டா கட்டியிருப்பாங்க. கைதிகளுக்கு சங்கிலி போட்டு டைட்டா கட்டினமேட்டு கழுத்து வரைக்கும் தண்ணியை நிரப்பி வச்சிருப்பாங்க. அது மட்டும் அல்லாம இந்த சிறையை பத்தி இன்னொரு பயங்கரமான தகவல் என்னன்னா, இந்த சிறையில் கட்டி போட்டிருக்க கைதிகளோட இடுப்பளவு இல்ல கழுத்தளவு தண்ணி இருக்கும்போது காவேரி ஆத்துல இருக்கக்கூடிய முதலைகளை பிடிச்சிட்டு வந்து இந்த பாதாள சிறைக்குள்ள விட்டுருவாங்கன்னு சொல்லுவாங்க. யோசிச்சு பார்க்கவே ரொம்பவே பயங்கரமா இருக்கு. இந்த மூலையில பார்க்கும்போது ஒரு பெரிய ஓட்டை இருக்கு. இது மூலியமா தான் பாதாள சிறையில் இருக்க தண்ணி எல்லாம் வடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. பாதாள சிறையில் இருக்க தண்ணி எல்லாம் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காவேரி ஆறுக்கு சேரும். ஆனா வந்து பாதாள சிறைக்கு தண்ணியை கொண்டு வரதுக்கு என்ன மாதிரி சிஸ்டம் யூஸ் பண்ணாங்கன்னு தெரியல. உங்களுக்கு யாருக்காச்சும் அது தெரிஞ்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த பாதாள சிறை முழுக்க முழுக்க பிரிட்டிஷ் கைதிகளை அடைச்சி வச்சு சித்திரவதை பண்றதுக்காகவே உருவாக்கின சிறை. பிரிட்டிஷ்காரங்க நம்ம இந்திய மன்னரை மக்கள்களை சிறையில் போட்டு கொடுமைப்படுத்தியதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பட் ஆனா பிரிட்டிஷ்காரங்களுக்காகவே ஒரு சிறையை கட்டி அதுல பிரிட்டிஷ்காரங்களை போட்டு கொடுமைப்படுத்திய ஒரே இந்திய மன்னர் திப்பு சுல்தான். அதனாலதான் வரலாறு இன்னைக்கும் திப்பு சுல்தான மைசூரின புலி என்று அழைக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தான் original painting of Tipu Sultan. இந்த பாதாள சிறைக்கு நடுவுல சம்பந்தமே இல்லாம நீங்க பீரங்கிய பார்க்கலாம். இவ்வளோ பெரிய பீரங்கி இந்த பாதாள சிறைக்குள்ள எப்படி வந்துச்சுன்னு நீங்க யோசிச்சுக்கிட்டே அப்படியே மேல பாத்தீங்கன்னா மேல பெரிய ஓட்டை இருக்கு. ஃபோர்த் ஆங்கிலோ மைசூர் வார்ல பிரிட்டிஷர்ஸ் திப்பு சுல்தான சூழ்ச்சிகள் மூலியமா கொன்னமேட்டு இந்த சிறையை எப்படியாச்சும் அழிக்கும் வகையிலே பீரங்கிய இந்த சிறை மேல இருந்து போட்டாங்கன்னு சொல்லப்படுது. இந்த பாதாள சிறையை பார்க்கறதுக்கு இப்ப நாம படி வழியா இறங்கி வந்தோம். 200 ஆண்டுகளுக்கு முன் படியெல்லாம் கிடையாது. இந்த செவுத்துல பதுக்கி வச்சிருக்க கல்கள் மூலியமா தான் இறங்கி வருவாங்கன்னு சொல்லுவாங்க. இப்ப இருக்க படிகள் எல்லாம் இப்ப நாம சுத்தி பார்க்கறதுக்காக உருவாக்குனது. அந்த காலத்துல பாதாள சிறைக்குள்ள தூக்கி போட்டா திரும்பி வரும்போது ஹெட்பாடியா தான் வர முடியும்னு சொல்லுவாங்க. colonel bailey's dungeon இந்த பாதாள சிறைக்கு பிரிட்டிஷ்காரங்க பேர் வச்சிருக்காங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த colonel பேலிஸ் ஒரு பிரிட்டிஷ் படை தளபதி. அவரை வந்து சிறைப்பிடிச்ச திப்பு சுல்தான் படை வந்து இந்த பாதாள சிறைக்குள்ள போட்டு கொடுமைப்படுத்தி கொன்னாங்க. இந்த பாதாள சிறைக்கு பிரிட்டிஷ்காரங்க அவரோட பேரை வச்சுட்டாங்க.
इसको साथी लोगों को 24 ब्रिटिश नॉर्मल ऑफिसर को इसी जेल के अंदर रखे, चेन में लॉक सिस्टम करके पानी छोड़ के टीपू सुल्तान ने उन लोगों का दम निकाला। जिको 70 साल का पीछे जेल ऐसा नहीं था, इसके अंदर बहुत गड्ढा था, अलग अलग जगह में स्क्वायर टाइप में पत्थर था, टीपू सुल्तान का सिपाही लोग जैसा हर दिन।
இப்போ நாம இந்த பாதாள சிறைக்கு மேல வந்துட்டோம். இந்த பாதாள சிறை என்ன மாதிரி அமைப்பா கட்டியிருக்காங்க பாருங்க. 3 அடுக்குல பள்ளம் தோண்டி அதுக்கு கீழே போய் பாதாள சிறையை கட்டியிருக்காங்க. இந்த பாதாள சிறையை ஒட்டி கோட்டை செவரும் அதுக்கு பக்கத்துல காவேரி ஆறும் ஓடுது. இந்த செவுருல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன ஓட்டைகள் இருக்கும். இதெல்லாமே வந்து பீரங்கி மற்றும் துப்பாக்கியை வைக்கக்கூடிய இடம். இந்தியால நாம ஒரு ரியலான பாதாள சிறையை பார்க்கணும்னா நாம டிப்பு சுல்தானோட கோட்டைக்கு தான் வரணும். இந்த பாதாள சிறையோட ஹிஸ்டரி இங்க நீங்க பார்க்கலாம்.